அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மஈன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாகூர் எஜமான் ஷாஹுல் ஹமீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய உருஸுடைய நாள், ஏறத்தாழ உருஸுடைய நிகழ்வுகள் இன்று முடிய இருக்கின்றன, அல்லது நேற்று முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் அவர்களுடைய அந்த புகழ் பற்றி நிறைய பாடல்கள், கவிதைகள் உலவுகின்றன. அதில் ரொம்ப முக்கியமானதாக விமர்சனத்துக்குள்ளான ஒரு பாடல் இஎம் ஹனீஃபா, நாகூர் ஹனீஃபா அவர்கள் படித்தது. நமனை விரட்ட மருந்தொன்று இருக்குது நாகூர் தர்காவிலே, நமனை விரட்ட மருந்தொன்று விற்குது நாகூர் தர்காவிலே, அன்பு நாணயம் கொண்டு சென்றால் பெறலாம் குரு நாதர் பதப்பூவிலே என்கிற ஒரு பாடல். இதை வந்துட்டு ரொம்ப இதாக வர்ணிக்கிறாங்க. என்னென்னா, நமனை விரட்ட மருந்தொன்று விற்குது நாகூர் தர்காவிலே, அன்பு நாணயம் கொண்டு சென்றால் பெறலாம் குருநாதர் பதப்பூவிலே. இந்த பாடல் இதை யார் எழுதுனாங்க அப்படின்னு தெரியலை. ஆனால் அதே பாடலில் வழக்கமாக ஈம் ஹனீஃபாவுடைய பாடல்களில் முத்திரையடி வராது, அவங்க அதை வர செய்ய மாட்டேன்னு சொல்லிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த பாடலில் முத்திரையடி வர்ற மாதிரி தெரியுது. அதனுடைய அந்த பாடலுடைய இடத்துல ஒரு 6 அல்லது 7 நிமிடத்திற்குள் ஓடுகிறது. அந்த பாடலுடைய இந்த கடைசியில் வந்து முத்திரையடி என்னென்னா, பாலன் முகமது இப்ராஹிம் பூபதி சொல்லும் மருந்து என்னமோ அவங்க பேர் கூட வரும். அதனால் அவர்களாக இருக்கலாம் அல்லது வேறு யாருன்னு தெரியல. இதில் என்ன விமர்சனமாக வைக்கிறாங்க அப்படின்னா, நமன் அப்படின்னா யமன், உயிரை வாங்கக்கூடியவர் இஸ்ராயல் அலி இஸ்லாம். அப்போ நமனை விரட்ட அப்படின்னு சொன்னால் இஸ்ராயல் அலி இஸ்லாத்தை விரட்டுறது, மௌத் வராமல் செய்யக்கூடிய ஒரு மருந்து நாகூரில் விற்குது அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் மௌத் வந்து தான் ஆகணும். குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத். அப்போ இது இஸ்லாத்தினுடைய கருத்துக்கு எதிரான ஒரு பாடல் இது அப்படின்னு ஒரு விமர்சனம். ரெண்டாவது வந்துட்டு மருந்து நாகூரில் கிடைக்கிது, போனால் எல்லா நோயும் சரியாக போகணும், அப்புறம் எதுக்கு ஆஸ்பத்திரி, எதுக்கு இதுக்கெல்லாம் போகலாமே அப்படிங்கிற இந்த இரண்டு விமர்சனம், இன்னும் நிறைய விமர்சனங்களை வச்சிட்ருக்கிறாங்க. இதில் இந்த கருத்தை இவங்க ஏன் இந்த விமர்சனம் வருது செய்கிறாங்க அப்படின்னா, இந்த பாடலுடைய கருத்தின் ஆழத்தை புரிஞ்சுக்கலை. இது ஒரு இலக்கியம், இது ஒரு கவிதை. அப்போ கவிதைக்கு எப்பயும் அர்த்தம் புரிகிறது, நேரடி பொருள் நம்ம சொல்லவே கூடாது. பொதுவாகவே இலக்கிய செழுமை அல்லது மொழி வளமுள்ள எந்த மொழியிலையுமே அது அந்த வர்ணனையோடு அது ஈடுபட்டிருக்கும். வர்ணனையோடு வருகிற சமயத்தில் அதிகமான இடங்கள்ல நேரடி பொருள் வைக்கவே கூடாது. வச்சோம்னா அர்த்தம் விளங்காது, அது ஒரு முட்டாள்தனமாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அம்மா பேசினால் அப்படின்னா இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, சாதாரண ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தகவல் அல்லது உரைநடைன்னு சொல்லலாம். ஆனால் இதை இலக்கியமாக சொல்லணும்னு சொன்னால், அம்மாவோடு நான் சாப்பிடும் பொழுது சொர்க்கத்திலேயே இருந்தேன் அல்லது சொர்க்கத்தில் இருந்தது போன்று இருந்தது இப்படின்னோம்னா இது வர்ணனை.
சொர்க்கத்தில் இருந்தேன் அப்படின்னு சொன்னால் இவன் நேராக சொர்க்கம் நம்ம எதை விளங்கி வச்சிருக்கோமோ அங்கே போய் இருந்தானா அங்கே இல்லை. சொர்க்கத்தில் இருந்தால் என்னென்ன சந்தோஷம் கிடைக்குங்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷமா எனக்கு இருந்துச்சுங்கிறத இப்படி வர்ணிக்கிறான் அதை சாப்பிடும்போது. அப்போ வர்ணனை, இப்போ என் தலைவர் பேசினார் அப்படின்னா இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. தலைவர் பேசும்பொழுது வார்த்தைகள் அருவி போல கொட்டின அப்படின்னா இது வர்ணனை. அப்போ அவர் பேசும்போது அங்கே பக்கத்தில் ஒரு அருவி கொட்டுச்சா அப்படின்னா அது அல்ல. அப்போ அந்த இடத்துல எப்படி சொர்க்கத்தில் இருந்தேன்னா நேரடி பொருள் சொர்க்கத்துக்கு இவன் அப்படியே எப்படி இவங்க இந்த சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துக்கு போனாங்களோ, மகான்கள்லாம் சொர்க்கத்துக்கு போகிறாங்களோ அந்த மாதிரி இவன் போயிட்டாங்கிற பொருள் வைக்கக்கூடாது. அதை அதிகமாக ரசித்தான், அதில் சந்தோஷப்பட்டான்ங்கிற பொருள் தான் இது. இந்த இடத்துல எப்படி தவறான பொருள் நேரடி பொருள் வைக்கக்கூடாதோ அந்த மாதிரி தான் இது இலக்கியமான வார்த்தைகள். அப்போ இந்த இடத்துல என்ன பொருள் இந்த பாடலுக்கு? நமனை விரட்ட மருந்தொன்று விற்குது நாகூர் தர்காவிலே. இது இந்த வரி வந்துட்டு பல்லவி. அதுக்கப்புறம் அன்பு நாணயம் கொண்டு சென்றால் பெறலாம் குரு நாதர் பதப்பூவிலே, அது அனுபல்லவி. அதுக்கப்புறம் நிறைய சரணங்கள் வருது அதில். ஸோ இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம் இலக்கிய பின்புலத்தோடு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், மருந்து அப்படிங்கிறத வர்ணிக்கிறாங்க. எதுக்கு வர்ணிக்கிறாங்கன்னா அங்கே கிடைக்கக்கூடிய இறை நெருக்கம் அப்படிங்கிற மருந்து அங்கே கிடைக்கும். அதன் மூலியமா என்ன அந்த அங்கே தர்காவுக்கு ஜியாரத்துக்கு போகிறவங்களுக்கு, நாகூர் தர்காவுக்கு ஜியாரத்துக்கு போகிறவங்களுக்கு அங்கே இறை நெருக்கம் குர்பத்துல்லா அப்படிங்கிற மருந்து கிடைக்கும். இப்போ மருந்துங்கிறது எதற்கு வர்ணிக்கிறாங்க? அங்கே கிடைக்கக்கூடிய இறை நெருக்கம். அதன் மூலியமா என்ன கிடைக்கும்னா அந்த இறை நெருக்கம் இல்லாட்டி என்னென்னலாம் நோய் வரும், குஃபுர் வரும், அதே மாதிரி கிபுரு, பெருமை, அகம்பாவம், கர்வம், இதெல்லாம் நோய் வரும். அந்த நோயை போக்கக்கூடிய குர்பத்துல்லா இறை நெருக்கம் அப்படிங்கிற ஒரு மருந்து நாகூர்ல கிடைக்கும். அது கிடைச்சிச்சுன்னா அந்த குஃபுரு, அதே மாதிரி கிபுரு, ஃபஹரு, பெருமை, அகம்பாவம், இதெல்லாம் யாரு கொடுப்பா அப்படின்னா சைத்தான் கொடுப்பான். அந்த சைத்தானை விரட்டக்கூடியதாக அந்த மருந்து இருக்கும். எந்த மருந்து? குர்பத்துல்லா இறை நெருக்கம்ங்கிற மருந்து. இதுதான் அந்த நமனை விரட்ட மருந்தொன்று விற்குது நாகூர் தர்காவிலே என்பதனுடைய யதார்த்த பொருள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். சரி, எப்படி இந்த பொருள் இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு கேள்வி வருதுல. இதை நாம் புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் இலக்கிய அந்த பின்புலத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே அந்த வர்ணனை இலக்கியம் அப்படிங்கும்போது 2-3 விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஒன்று உவமை, உவமேயம் அப்படின்னு தமிழ்ல இருக்கு, அரபியில் அதுக்கு பேர் தஷ்பீஹுமாங்க. ஒன்றை இன்னொன்றோடு ஒப்பிட்டு வர்ணித்தல் அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ உதாரணத்துக்கு எனது தந்தை சிங்கம் மாதிரி கோபப்படுவார் அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்னா இது ஒரு வர்ணனை. அத்தாவை சிங்கத்தோடு ஒப்பிடுகிறார், அதானே இது ஒரு முறை. இது இந்த மாதிரி அல்லாஹ் நிறைய இடத்துல அல்லாஹ்வும் வர்ணிக்கிறான், குர்ஆன்ல இடம் பெறுகிறது. உதாரணத்துக்கு மசலுல்லதீன யுன்ஃபிகூன் அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யக்கூடியவங்க கமசலி ஹப்பத்தின், அவங்க அது வந்துட்டு ஒரு விதை போன்று, அம்பத்த சபா சனாபில ஏறத்தாழ 7 கதிர்களாக அது வளரும், நிறைய கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் ஒன்று செலவு செய்வதை விவசாயத்தில் வரக்கூடிய அந்த கதிர்கள் போன்று ஒப்பிடுகிறான். இது போல் அது அப்படிங்கிறான். இது ஒரே ஸ்டேட்மெண்ட்ல அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்கிறவங்களுக்கு நிறைய கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அல்லாஹ் வர்ணிக்கிறானுங்களா? இதுக்கு பேர் தஷ்பீகன்னு அரபியில் சொல்லுவோம், தமிழில் வந்துட்டு உவமைம்போம். இது ஒன்று. இன்னொன்று என்னன்னா, ஒரு வார்த்தையை சொன்னோம்னா அந்த பொருளை அங்கே அர்த்தம் வைக்கக்கூடாது, வேற ஒரு பொருளாக அர்த்தம் வைக்கணும். அது ஒரு விதம் இருக்கு. இதையும் அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடம் இருக்குது. அந்த இடத்துல நேரடி பொருள் வைக்கக்கூடாது. இதுக்கு அரபியில் வந்துட்டு மஜாஸ் அப்படிம்பாங்க, தமிழில் வந்துட்டு ஏறத்தாழ நெருங்கிய பொருள்னு சொன்னால் ஆகு பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அக்கியூட பொருந்துதான் அப்படின்னு நம்ம கொஞ்சம் இலக்கிய ரீதியாக பேசினா தான் தெரியும். குரு அதாவது நியர்பை மீனிங்கும்பாங்கல்ல, மானல் கரீப் அப்படிம்பாங்க அரபியில். நெருங்கிய பொருள் அப்படின்னா ஆகு பெயர் சொல்லலாம். என்னன்னா ஒரு வார்த்தையை பயன்படுத்தப்படும், அந்த வார்த்தை எதற்காக வைக்கப்பட்டதோ அது அல்லாத வேறு ஒரு அர்த்தத்தில் புழங்கப்படும். இதுவும் அல்லாஹ் நிறைய இடத்துல நான் சொல்றோம். நம்ம இன்னைக்கு நடைமுறையில் சொன்னாலும் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு தலைக்கு 10 ரூபா போட்டுட்டு போகலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னா, தலை அப்படின்னா நம்ம எதை விளங்கி வச்சிருக்கோம்? இந்த தொண்டையில் ஆரம்பித்து உச்சந்தலையில் முடியக்கூடிய மனித உறுப்புன்னு தானே. ஆனால் அங்கே அந்த தலைங்கிற பொருள் இல்லை, தலைங்கிறது முழு உடலையும் தான், ஒரு நபரை குறிக்கிறது. அப்ப தலைன்னு எதற்காக பயன்படுத்தணுமோ அந்த பொருள் அங்கே வைக்கக்கூடாது அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்கிறோம். இது குரான்லேயும் நிறைய இடத்துல வருது. உதாரணத்துக்கு ஃபீ குலூபிஹி மரதுன், அவர்கள் இதயங்களில் நோய் உண்டு அப்படின்னு சொல்றான் முனாஃபிகீன்களை பத்தி. நோய் அப்படின்னா என்ன பொருள் நம்ம வச்சு பயன்படுத்தி இருக்கிறோம், எதற்காக அந்த நோய் அப்படிங்கிற மரதுங்கிற வார்த்தையை வச்சிருக்கிறோம்னா, உடல் தன்னுடைய சமநிலையை இழந்து விடுதல். சூடு அதிகமானாலும் நோய், கம்மியானாலும் நோய், வாதம் அதிகமானாலும் நோய், கம்மியானாலும் நோய், உடல் சம்பந்தமான பயன்பாடு தான் நோய்ங்கிறது. ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் வந்துட்டு முனாஃபிக்குங்களை பத்தி அவர்கள் இதயங்களில் நோய் உண்டுங்கிறானே, அப்ப அங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது இதயத்திலேயோ வேற உடல்லையோ நோய் இருந்துச்சுங்கிற பொருளா? அதல்ல. இந்த நோய் அப்படிங்கிறது சந்தேகம் அப்படிங்கிற பொருள். அப்ப ஒரு வார்த்தையை வச்சோம்னா அது எதற்காக வைக்கப்பட்டதோ அது அல்லாத வேறு ஒரு அர்த்தத்திற்காக பயன்படுத்துதல்ங்கிறது குரான்லையும் உண்டு, எல்லா இலக்கியங்களையும் உண்டு. இப்படி பயன்படுத்துறதுல அரபியில மஜாசுமாங்க. ஒன்றை இன்னொன்றாக வர்ணித்தல்ங்கிறது தஷ்பீஹ், உவமை. அதே மாதிரி ஒன்று எதற்காக வைக்கப்பட்டதோ அது அல்லாத காரணத்துக்காக பயன்படுத்துறதுக்கு பேர் மஜாஸ், ஆகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டோமா. இந்த மஜாஸ் ஆகு பெயர்ல ஒரு வகை என்னன்னா, ரெண்டா வர்ணிப்போமே, அது தஸ்பீஹ். அந்த தஸ்பீகளை ஒரு வகையாக வர்ணிப்பது உண்டு. அந்த மஜாஸ் அப்படிங்கிற ஆகு பெயருங்கிற பயன்படுத்துறது உண்டு. அதுக்கு தமிழ் இலக்கியத்தில் வந்துட்டு உவமையாகு பெயர் அப்படிங்கிற பயன்பாடு உண்டு. அதாவது ரெண்டு பொருள் இருக்குல்ல, ஒன்றை இன்னொன்றாக வர்ணிக்கிறோமே. உதாரணத்துக்கு எங்கள் அத்தா வந்துட்டு சிங்கம் போன்று கோபப்பட்டார். இதுல அத்தாவை சிங்கமா வர்ணிக்கிறான்ல, ஒன்னா சிங்கத்தையே விட்டுட்டு அத்தாவை மட்டும் சொல்றது, அல்லது அத்தாவை விட்டு போட்டு சிங்கத்தை மட்டும் சொல்றது. அந்த வார்த்தைகள்ல ரெண்டுல ஒன்றை மறைத்து ஒன்றை மட்டும் சொன்னோம்னா அதுக்கு பேரு இஸ்தி ஆராம்பாங்க தமிழ்ல. அரபி இலக்கியத்துல அதுக்கு பேர் இஸ்தி ஆராம்பாங்க. அதுல தஷ்பீஹ் பிஹி முஷப்பஹ் பிஹி எதுவாக வர்ணிக்கிறோமோ அது இடம் பெற்றுச்சுன்னா அதுக்கு பேரு தஸ்ரீஹியா, இஸ்திஆரா அத்தஸ்ரீஹியா அப்படின்னு பேர். இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த நமனை விரட்டங்கிறது அந்த விதமா பயன்படுத்தப்பட்டிருக்குங்கிறத சொல்றதுக்கு வரை இது கொஞ்சம் கொஞ்சம் கவனமா உள்வாங்குங்க, இலக்கியம் படிச்ச மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, நம்ம இந்த சொன்ன உதாரணத்தையே வச்சுக்குவோம், இதுவே வச்சு சொன்னா புரியும்ல. என்னன்னா, சிங்கம் நாளைக்கு வருது அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். எதுக்கு சொல்றான் அப்படின்னா, நாளைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் நடக்கு, அந்த இடத்துல எல்லாம் பேசினா யாருனாலும் முடிவு செய்ய முடியல, நாளைக்கு ஒரு பெரியவர் வர்றார், அவர் கொஞ்சம் சண்டைக்கார் அல்லது ஆளுமை உள்ளவர், அவர் வர்றாருங்கிறத நாளைக்கு யாருப்பா வர்றாரு, நாளைக்கு சிங்கம் வருதுங்கிறான். இந்த சிங்கம் வருதுன்னு அவன் சொன்னதுல என்ன, சிங்கம்ங்கிறது எதுக்கு நம்ம மைண்ட்ல வச்சிருக்கிறோம்னா, ஒரு கோரப்பல்லுள்ள கிழித்து சாப்பிடக்கூடிய ஒரு விலங்கு அப்படிங்கிறதான் வச்சிருக்கிறோம். ஆனா அந்த மீனிங் இங்க இல்லை. எதுவாக வர்ணிக்கிறோமோ ஒரு நபர், உதாரணத்துக்கு அப்துல் காதிர் என்கிற ஒரு மேனேஜர் வர்றார், அவரை பேரை சொல்லலை, ஒரு தரப்பை மட்டும் சொல்றோம். இதுக்கு பேர் இஸ்திஆரா தஸ்ரீஹியான்னு பேர். அதாவது எதை எதுவாக வர்ணிக்கிறோமோ அதை மட்டும் சொல்றது. இதுவும் இருக்கு. குரான்லேயே நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்றான். உதாரணத்துக்கு பாருங்களேன். வரமா வலைக்கும் சார், அப்படி அப்படியே உட்காருங்க, அப்படியே மாசகுன பிள்ளை உண்டா. அன்சல் நாஹு, அல்லாஹ் வந்துட்டு இந்த குரானை இறக்கி வைத்தோம், துஹ்ரிஜன் நாச, நீங்கள் வெளியேற்ற வேண்டும் என்று, மினல் லுலுமாத்தி இலன்னூர், மக்களை இருளிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் ஒளியின் பக்கம் வெளியேற்ற வேண்டும் என்று இந்த திருமறையை நாம் இறக்கினோம் அல்லாஹ் குரான்ல சொல்றான். இந்த இடத்துல இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு அப்படின்னா மொத்த மக்கத்து காப்பீர்கள் எல்லா பேரும் எல்லாம் இருட்டு ரூம்ல உட்கார்ந்துருந்தாங்க, அவங்கள எல்லாம் அப்படியே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்கிற பொருள் இல்லை. இந்த லுலும் அநியாயம் அப்படிங்கிறது குஃபுரோடும், நூறுங்கிறது ஈமானோடும் வர்ணிச்சு, குஃபுரிலிருந்து ஈமானின் பக்கம் அல்லாஹ் கொண்டு வர்றக்காக இதை இறக்கணாங்கிற பொருள். அப்போ ஈமானுங்கிறது குஃபுரும் இங்க சொல்லப்படலை, லுலும் அணி இருளும் வெளிச்சமும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ முஷப்ப பிஹி எதுவாக வர்ணிக்கிறோமோ அதை மட்டும் சொல்லி எதை வர்ணிக்கிறோமோ அதை சொல்லாமல் இருக்கிறதுக்கு பேரு இஸ்திஆரா தஸ்ரீஹியான் அரபியில் சொல்லுவோம். அது குர்ஆன்ல இருக்கு. இந்த இடத்துல நமனை விரட்ட மருந்தொன்று விற்குது நாகூர் தர்காவிலே, யமனை விரட்டக்கூடிய மருந்து ஒன்று விற்குது அப்படிங்கிறது முஷப்ப பிஹி முழுசா மருந்துங்கிறது எதுவாக வர்ணிக்கிறாங்க?
அங்கே கிடைக்கிற ஈமான் அல்லது குர்பத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய நெருக்கம்ங்கிறது அங்கே கிடைக்குது. அது என்ன செய்யும்னா யமனை விரட்டும். அப்போ மருந்து நாகூர் தர்கால எங்கே போய் ஏதோ பேராசிட்டமால் கொடுங்க, இது கொடுங்க, நாகூர்ல வித்துட்டா இருக்காங்க, அது யதார்த்தத்துக்கு இல்லை. இப்போ யதார்த்தத்துக்கு எது இல்லையோ அந்த பொருள் இங்கே அல்ல. அப்போ இங்கே மருந்தாக வர்ணிக்கிறாங்க குர்பத்துல்லா அல்லது ஈமானை அப்படிங்கிறது தெரியுது. அது மட்டும் சொல்லி எதை வர்ணிக்கிறாங்க, எதுவாக வர்ணிக்கிறாங்க, மருந்தாக வர்ணிக்கிறாங்க, மருந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் இஸ்தியாரா தஸ்ரீஹியா அப்படிங்கிற பொருள் தாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒன்றா இதில் அதை ஒன்றை சொல்லி இன்னொன்றை விளங்கணுங்கிற பொருள் இருக்குல்ல, எதற்காக வைக்கப்பட்டதுங்கிறது மஜாதுன்னு சொன்னோம்ல, அதில் ஒரு வகைதான தஸ்ரீஹியா இஸ்தியாரா தஸ்ரீஹியாங்கிறது. இதுவும் நிறையா இதுக்கு சில காரணங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு வர்ணனை அப்படிங்கிற பின்புலத்தினால வர்ணனையினுடைய ஒரு பகுதியை விட்டு ஒன்றை மட்டும் சொல்றது அப்படிங்கிறது தெரிஞ்சோம். நல்லா ஆழமாக புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் குழம்பிடாம தெளிவு பெற வேண்டிய விஷயம். அதாவது ஒரு வார்த்தை வைக்கப்பட்டிருக்கும், அந்த வார்த்தைக்கு எந்த மீனிங் பரவலாக நம்ம வச்சிருக்கிறோமோ அது அல்லாத வேற ஒன்றுக்கு வழங்கப்படுகிறது. அது பேர் தமிழ் ஆகு பெயர், அரபியில் மஜாஸு. அதில் தஸ்பீஹ், அது நிறைய காரணத்தினால அப்படி இருக்கும். ஒரு வார்த்தை இன்னொன்றாக புழங்கப்படும். அதில் ஒரு காரணம் வர்ணனை அல்லது உவமை அப்படிங்கிறது. அதில் வேறு உவமை அல்லாத வேறு பல காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்கள்லாம் இருந்தால் அதுக்கு பேர் அரபியில் அல் மஜாஸ் முர்சல்னு பேர். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஆகு பெயர்னு வழக்கமாக சொல்லுவோமே, இப்போ அல்லாஹ் கூட குர்ஆன்ல சொல்கிறான், காரணத்தை சொல்லி, காரணம் எதுவோ அந்த வார்த்தை மட்டும் இருக்கும், ஆனால் அந்த வார்த்தையை நாடக்கூடாது, காரியம் எதுவோ அதை மட்டும் நாடணும். சபபு முசபுபாங்க. இப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வயு நஸிலு மினஸ் ஸமாஇ ரிஸ்கன், உங்களுக்கு வானத்திலிருந்து அல்லாஹ் உணவை இறக்கினான் அப்படின்னு சொல்கிறான். இப்போ உணவுங்கிறது என்னன்னா காரியம். அதற்கு உணவு கிடைக்கணும்னா என்ன வேணும், காரணம் என்ன, மழை வேணும். அப்ப காரியத்தை அல்லாஹ் உணவை இறக்கினேங்கிறான். ஆனா இந்த இடத்துல உணவுங்கிறது அல்லாஹ் நேரம் இட்லியும் தோசையோ இறக்குனானா, இல்ல மண்ணு செல்வா இறக்குன மாதிரி அதை இறக்குனானா, மழையத்தான் அல்லாஹ் கொடுத்தான். மழை என்பது காரணம், உணவு அதன் மூலியமா விவசாயம் தலைக்கும், அதை விலங்குகள் சாப்பிடும், நம்மளுக்கு உணவு கிடைக்கும். இது காரியம். காரணத்தை காரியம் எதுவோ அதை சொல்லி காரணத்தை நாடுவது அப்படிங்கிற பொருள் தானே இங்க இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல இது குரான்ல நிறைய இடத்துல இருக்கா. இதை வந்துட்டு தமிழ் இலக்கிய இதில் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆகு பெயர்ல ஓமையாக கருத்தாவாகு பெயர்னு ஒன்று இருக்கு. கருவியாகு பெயர், கருத்தாவாகு பெயர்லாம் இருக்குது தமிழ்லையும். அப்ப ஒரு செயல் நடக்கிறது, அதனுடைய காரியம் என்னவோ அதை சொல்லி காரணத்தை நாடுவது, காரணம் என்னவோ அதை சொல்லி காரியத்தை நாடுவது அப்படிங்கிறது இருக்குதுல்ல. இதே மாதிரிதான் இந்த இடத்துல ஒரு மருந்து கொடுக்குறோம், நோய் வருகிறது. நோய்க்கு என்ன காரணம் அப்படின்னா நோய் வந்துருச்சு, அது காரணம். அதனுடைய விளைவு என்ன வரும், அதனுடைய காரியம் என்னவாகும், உனக்கு நோயினுடைய முத்தி போச்சுன்னு சொன்னா மரணம் வரும். மரணம்னா அங்க யமன் வருவார், இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வருவார். இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வருவார்ல, அதுதான் ரிசல்ட். அதுக்குண்டான காரணம் நோய்.
இதைத்தான் சொல்லி இந்த நோய் அப்படிங்கிறது ஒன்று, அதனுடைய விளைவான யமன் வருகிறார் என்பதை ஒப்பிடுறாங்க. அப்ப இந்த இடத்துல நோய்ங்கிறத எதோடு ஒப்பிடுறாங்க? குஃபுரு அல்லது கிபுரு. அது யார் கொண்டு வர? நம்மள்ட்ட சைத்தான் கொண்டு வருவான். இந்த எதையாக வர்ணிக்கிறாங்களோ நோய், அதனுடைய ரிசல்ட் என்ன? மவுத்து. அதை யார் கொண்டு வருவான்? இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வருவான். அப்ப இஸ்ரா அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லி அதை எதாக வர்ணிக்கிறாங்களோ சைத்தானையும் ஒரு துனியாவுடைய ஆசைகளையும் ஒப்பிடுறது. அப்ப இந்த இடத்துல யமன் நமனை விரட்ட அப்படின்னு சொன்னா சைத்தானை விரட்டங்கிறது தான் பொருள். நல்ல இன்னொரு திரும்ப ரீப்ளை பண்ணி கேட்டீங்கன்னா ரொம்ப தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். அல்லாஹ் தஆலா தஃஹீமுடைய ஃபஹுமு தஃஹீமுடைய நசீப் அல்லாஹ் எனக்கும் சுன்ன ஜமாத்துடைய உலமாக்களுக்கெல்லாம் தரட்டும். சரியா உங்களுக்கு உள்ள சொல்லிட்டு இருக்கேனா அப்படின்னு தெரியல. தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் சொல்லிட்டோம். இப்போ ஒரு வார்த்தை ஒன்றுக்காக வைக்கப்பட்டு வேறு ஒன்றுக்காக புழங்கப்படுது அப்படிங்கிறது இலக்கியத்தில் இருக்கிறோன்ற. சரி, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு அடையாள சொல் இருக்கும். ரெண்டுக்கும் இது ஒன்றை இன்னொன்றாக வர்ணிச்சாலும் சரி, ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தையாக புழங்கப்பட்டாலும் சரி, அதாவது தஸ்பீகா இருந்தாலும் சரி மஜாஸாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுக்குமே ஒரு அலாக்கத், ஒரு தொடர்பு இருக்கும். அந்த அலாக்கத்து தான் சில நேரத்தில் அந்த உவமையாக இருக்கும், சில நேரத்தில் காரணம் காரியமாக இருக்கும், சில நேரத்தில் விளைவுகளாக இருக்கும்லாம் சொன்னோம்ல. அது நேரடி பொருள் வைக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு அடையாள சொல் அந்த சென்டென்ஸ்லேயே வர்ணனையே இருக்கும். அரபியில் அது ஒரு நிபந்தனை. அந்த அடையாள சொல்லு தான் நேரடி பொருள் வைக்கக்கூடாதுன்னு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எனது ஆசிரியர் கர்ஜித்தார்னு ஒருத்தன் சொல்றான்னு வைங்களேன். இந்த இடத்துல ஆசிரியரை சிங்கமாக வர்ணிக்கிறான். சிங்கம்ன்ற வார்த்தை இடம்பெறலை, அதனால இது வந்துட்டு இஸ்திஆரா. அந்த ஆசிரியர் எதுவாக வர்ணிக்கிறான் இருக்கிறங்காட்டி இதுக்கு பேர் இஸ்திஆரா மக்னியான் அரபியில சொல்லுவான். சரியா? இந்த இடத்துல கர்ஜித்தாருன்னா என்ன அர்த்தம்? அந்த சிங்கம் கத்தக்கூடிய சத்தம். அது அப்படியே மைக்கை போட்டு சிங்கம் கர்ஜிமா ஒரு உருன்னு செஞ்சாருன்னு பொருள் அல்ல, கம்பீரமா பேசினாருங்கிற பொருள் தான். அந்த உரு உருன்னு செஞ்சாரு சிங்கம் மாதிரின்னு வைக்கக்கூடாதுங்கிற காரணம் என்னன்னா அந்த ஆசிரியர் கர்ஜித்தாருங்கிற வார்த்தை தான். ஆசிரியர் அப்படி செய்ய மாட்டார். ஆசிரியர் அப்படி கம்பீரமா பேசினாருங்கிற அவர் அடையாள சொல் அங்கே இருக்கிறது. அந்த அடையாளம் அதை நம்ம காட்டக்கூடிய அடையாளங்கிறது சில இடத்துல சொல்லாக இருக்கும், சில இடத்துல அந்த சூழலாக இருக்கும். அந்த கரீனாங்கிறது லஃப்லியாவாக சில இடத்துல இருக்கும், சில நேரத்துல ஹாதியாவாக இருக்கும், சில நேரத்துல வார்த்தையாகவே தெரிஞ்சிடும். இந்த இடத்துல கர்ஜித்தாருன்னா அது நடைமுறை அங்கே இல்லை, அது அப்போ அது ஹாலியா. சில இடத்துல வெறும் சொல்லா கூட இருக்கும். அப்ப இந்த இடத்துல இந்த நமனை விரட்டன்னு இருக்குல்ல, இந்த விரட்டைங்கிற வார்த்தை தான் நமக்கு கரீனா. நமனை விரட்ட முடியாது, அதாவது யமனை விரட்ட முடியுமா? அவர் வந்தா உயிரை வாங்கிட்டு போயிடுவார். அப்ப நமனை விரட்ட மருந்து இருக்குதுனால இந்த விரட்டைங்கிற வார்த்தையே நமன்கிறது இங்க அசலான மானா அல்ல, இந்த இடத்துல வேற ஒரு மானா நம்ம வைக்கணும். அது என்ன மானா அப்படின்னா அது ஷைத்தான் அல்லது துனியாவுடைய ஆசைங்கிற மானா தான் வைக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறது. எனவே இது ஒரு இலக்கியம். இந்த இலக்கியத்தை இலக்கிய பார்வையில பார்க்கணும். இதற்கெல்லாம் நேரடி பொருள் வைக்கக்கூடாது. இப்போ ஒருத்தர் ஒன்றை வர்ணிக்கிறார் அப்படின்னு வைங்களேன். உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் என்னப்பா சாப்பாடுன்னு ஒருத்தர் கேட்குறார். எங்கள் வீட்டில் மண்ணு சல்வா அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். இப்போ மண்ணு சல்வான்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அந்த அளவுக்கு பறக்கத்தான சாப்பாடுன்னு அர்த்தமாக இருக்கலாம், சுவையான சாப்பாடுங்கிற பொருள் அவர் பயன்படுது. சொன்னோன்னே நேரடி கேட்டியா இன்னொருத்தர் சொல்கிறார், அவருக்கு அவர் வீட்டில் அல்லாஹ் வந்துட்டு மண்ணு சல்வா இருக்கிட்டானா பெரிய கராமத்தானாலும் சொல்லக்கூடாது. சொன்னால் அவர் அடிப்படை அறிவில்லாதவருங்கிற பொருள் தானே. அதே மாதிரி இன்னொருத்தன் விளையாண்டுருக்கிறான், எப்போ வீட்டுக்கு போகலையா அப்படிங்கும்போது எங்கள் வீட்டில் ஆறு ஓடுதா ஜெருத்துங்கிறான் மழை பெஞ்சிட்டு இருக்க சமயத்தில். உடனே இன்னொருத்தர் போய் ஆறு ஓடுதல்னா ஆறு ஒரு மலையிலிருந்து அப்படி வந்து ஓடுதுங்கிற பொருள் அங்கே வைக்கக்கூடாது. மலையில வீட்டில் ஒழுகுது அப்படின்னு நம்ம வர்ணிக்கிறாங்கிற பொருள் அதுதானே. அது எது அதை காட்டுது அப்படின்னா அந்த ஹால் காட்டுது, அந்த எதை வர்ணிக்கிறான்னு அந்த சூழல் காட்டுது. ஒருத்தர் போய் ஏங்க கேட்டியா அவன் வீட்டில் அப்படி ஆறோ ஊத்தா ஓடுதாம்மா, எல்லாம் அப்படி செஞ்சுட்டானம்மா, யாருக்கும் சொல்லாம டீலோ போட்டு போட்டிருக்கான்னு யதார்த்தமா உண்மையா பேசுறான்னா அவன் அறிவில்லாதவன், இலக்கிய அறிவில்லாதவங்க தானே பொருள். அதே மாதிரிதான் நமனை விரட்ட மருந்தொன்று விற்குது நாகூர் தர்காவிலே என்றால் அங்கே நம்மளுக்கு ஆன்மீகமான மாற்றங்கள் நடக்குதுங்கிற யதார்த்தத்தை புரியாம நேரடியா நமன்கிற பொருள், நேரடியா மூத்து வராதுங்கிற பொருள், நேரடியா மருந்துங்கிற பொருள் வைக்கிறது இலக்கிய அறிவில்லாதவங்கிறதான் பொருள், அவங்க தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த இப்ப இந்த ஊமையெல்லாம் சொன்னாங்கல்ல, இறை நெருக்கம் குர்பத்துல்லா, அங்க போனா ஈமான் கிடைக்கும், ஷைத்தான் விரட்டப்படுவாங்கிறது, அது உண்மையா? அது சரியான ஷரியத்தை பார்த்தீங்கன்னா சல்லல்லாஹு நமக்கு சொல்லி கொடுத்தது தான். சல்லல்லாஹு என்ன சொல்லி திருமதி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸ், குந்து நகைத்துக்கும் ஜியாரத்திற்கு குபூர், கபர் ஜியாரத்தை தடுத்திருந்தேன், ஃபஸூருஹா, இப்போ நீங்க போங்க, ஏன்னா ஃபைன்னஹா துஸஹிது துன்யா துதக்கிருல் ஆஹிரா, உலக ஆசையை அது இல்லாமல் செய்யும், மறுமை சிந்தனையை கொடுக்கும். உலக ஆசைங்கிறது நோய், அது இல்லாமல் செய்வதற்கு அங்க கிடைக்கக்கூடிய மருந்து. அதே மாதிரி மறுமை சிந்தனைங்கிறது ஒரு ஆரோக்கியம், ஒரு நல்ல நிலை, அது கிடைக்கிறது ஜியாரத்துக்கு போனா கிடைக்கும் சல்லல்லாஹு சொல்லிட்டாங்க. அதைத்தான் இங்க வர்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போன்று இதுல வேற ஏதேனும் மானாக்கள் அர்த்தங்கள் கூட இருக்கலாம். ஆனா எந்த அர்த்தம் அல்ல, நமனை விரட்டனா நாகூர் தர்காவுக்கு போனா உங்களுக்கு மௌத்து வராது, அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக பொருள் இருக்குங்கிற அர்த்தம் வைக்கக்கூடாது. அது இலக்கிய அறிவல்ல, அங்க வர்ணனை அல்ல என்கிற அழகான புரிதலை நாம் இன்றைய தினம் தெரிந்து கொள்கிறோம். நமனை விரட்ட மருந்தொன்று விற்கது நாகூர் தர்காவிலே, அன்பு நாணயம் கொண்டோ சென்றால் பெறலாம் குருநாத பதம் பூவிலே. இதுல இன்னொன்னு, இந்த இடத்துல நம்ம மருந்து விற்குதுன்னு ஒரு வார்த்தை, மருந்து இருக்குதுன்னு இல்லை, ஏன்னா இருக்குதுன்னா போனா நம்ம பிரியத்துக்கு எடுத்துட்டு வரலாம். விற்குது அப்படின்னா ஷரியத்தில் போதிக்கப்பட்டிருக்கிற அந்த ஜியாரத்துடைய அதபுகள் பேணுனா தான் அது நமக்கு கிடைக்கும். ஏன்னா விற்கிறதுனா விற்கக்கூடியவருக்கு சில விலை வச்சிருப்பார், அதை கொடுத்தா தான் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஜியாரத்துல அந்த முறையான ஹிஜாபை பேணணும், முறையான அதபுகள் பேணணும், பிதஅத்தில் இல்லாமல் ஜியாரத்தாக இருந்தால் தான் அது நமக்கு கிடைக்குங்கிற வார்த்தையும் இந்த விற்குதுங்கிற பொருள் அடங்கியிருக்கு. ரப்புல் ஆலமீன் ஜியாரத்தை எதற்காக சமுதாயத்திற்கு அசலாக்கினானோ ஷரஆக்கினானோ அந்த நசீபை நமக்கெல்லாம் பெறக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு தந்துடுவானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.